மக்கள் நலன் செய்திகள். தெய்வ வழிபாடு சிறப்பு சீரடி யாத்திரை செய்திகள். ராகவேந்திரா மந்திராலயம் மற்றும் பாண்டுரங்க விட்டல் பண்டரிபுரம் தரிசனம் சிறப்பு சீரடி யாத்திரை வருகின்ற 7/10/2025, 11/10/2025, 5 நாட்கள் மட்டும். நபர்கள் 6500 நபர்கள் மட்டுமே. தொடர்புக்கு 9962452100 மற்றும் 8807597730. முகவரி எண் 36, நேருஜி, திமிரி, ராணிப்பேட்டை மாவட்டம். செய்தியாளர் பி பெருமாள்.
வணக்கம். சாய் டூரிஸ்ட் திமிரி சார் வந்து டூரிஸ்ட் வந்து எங்களுக்கு ராமேஸ்வரத்துக்கு இட்டு போனாங்க. அங்கே 4 நாள் சுற்றுப்பயணம் ரொம்ப சிறப்பாகவும் அருமையானமும் அந்த மாதிரி முக்கியமான இடத்த ஸ்தலங்கள்லாம் போயிட்டு தரிசனம் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் சார் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மதுரைக்கு வந்தோம். திருப்பரங்குன்றம் முருகருடைய சமயபுரம், பழமுதிர்ச்சோலை எல்லாம் பார்த்தோம். நல்லா மக்களுக்கு இது உண்மையிலேயே நல்லா பயனுள்ளதாக இருக்குது. ஒரு ஆன்மீகத்துக்கு இது ஒரு சிறந்ததாக இருக்குது. மனதுக்கு ரொம்ப அமைதியாகவும் அதே சமயத்தில் சார் அவர்கள் உண்மை இந்தந்த இடத்துல போனால் இந்த டைமுக்கு போனால் கரெக்டாக பார்க்க முடியும், இந்த டைமுக்கு இந்த இடத்துல போனாக்கா இந்த இடத்துல கோயில் திறந்துருக்குன்றது கரெக்டாக எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. மக்களுக்கு உண்மையிலேயே அது சேவையை செய்கின்ற நோக்கத்தோடு செஞ்சு வராங்க.
இதுதான் சொல்லலாம். ஆனால் இந்த டூர் வந்து செம செம சூப்பர், கண்கொள்ளா காட்சி மாதிரி இருந்தது. எனக்கு காசியில் விஸ்வநாதர் கையில் மாலை போட்டு வர வைப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும். அந்த கோயிலில் மாலை போட்டு பூ அபிஷேகம் பண்ணி எல்லாமே செஞ்சாங்க. அது அப்புறம் திரிவேணி சங்கமத்தில் எப்பவுமே குளிக்காத அளவுக்கு இந்த முறை மன திருப்தியாக குளித்து அந்த தெய்வங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரியே இருந்தது. ரெண்டாவது காசியில் அதை விட யோகம் யோகமோ யோகம், அப்படியேப்பட்ட ஒரு யோகம்.